அடுத்த தொகுதி அரக்கோணம். DMK 44.30, ADMK 47.09, NTK 3.24, TVK 5.37. Seat goes to ADMK. எப்படி பார்க்க?
நல்ல எம்எல்ஏ. அவரை வந்து நான் வந்து 2021 21 பார்த்துருக்கேன். நல்ல எம்எல்ஏ. அவர் வந்து ஆக்சசபிள் எம்எல்ஏ, பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். ஏன்னா அது வந்து ரிசர்வ் தொகுதி. அதே மாதிரி Bjp க்கும் கொஞ்சம் அரக்கோணத்தில் கொஞ்சம் ப்ரெசன்ஸ் இருக்குது. நான் இது வந்து தினமலரில் நான் இது பண்ணும்போதே சொல்லியிருக்கேன். ஏன்னா அங்கேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்ரா லோன், அந்த லோன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதனால் பிஎம்கே இது Bjp க்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த அந்த ப்ராடக்ட் 2% புஷ் பண்ணுறது Bjp புஷ் பண்ணுறாங்க அதை. அதனால் அரக்கோணத்தில் இவர் ஜெயிப்பார்னு நான் உறுதியாக இருக்கேன். அதிமுக ஜெயிப்பார்னு உறுதியாக இருக்கேன்.
சில அரக்கோணத்தில் ADMK மேலே அவருடைய ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒரு காரணம் இதெல்லாம். அதனால் அரக்கோணம் அப்படிங்கிறது ஏடிஎம்கேக்கு உண்டான ஒரு தொகுதி.
அடுத்த தொகுதி Sholinghur. DMK 44.36, ADMK 46.52, NTK 3.25, TVK 5.87. எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் டிராவல்ஸ் பஸ் நடத்துகிறார், காங்கிரஸ் லீடர், சிட்டிங் எம்எல்ஏ. போன வாட்டி அவருக்கு நல்ல ஆதரவு இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒப்பிட்டு போட மாட்டேன்னு என்கிட்ட நிறைய பேர் சோளிங்கரில் சொன்னாங்க. நான் அந்த தொகுதியிலும் பர்சனலாக போய் பார்த்த தொகுதி. இப்போ வந்து ஏடிஎம்கே பயங்கரமாக கெயின் பண்ணுறாங்க போன எலெக்ஷனை விட. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போன வாட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி பாட்டாளி மக்கள் கட்சி கொடுப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. அங்கே DMK பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஏன்னா அது ஆக்சுவலாக அதிமுக தான் பண்ணது. அந்த கோயிலுக்கு அந்த இது போடுவாங்க இல்லைங்களா, அந்த விஞ்சு ஓப்பன் பண்ணார்.
சார், அதிமுக பண்ணா இவர் ஓபன் பண்ணார்.
ஸோ அதனால ஷோலிங்கரில் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கிற இடத்துல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஏடிஎம்கே நின்னா இன்னும் அதிகமாக வெற்றி பெறலாம். பிஎம்கேனா கொஞ்சம் உழைக்கணும்.
நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமாக சோளிங்கர் வந்து AIADMK வெற்றி வாய்ப்புக்குரிய தொகுதி. பார்க்கலாம் இவங்க என்ன. ஆனால் ஒன்று, காங்கிரஸ் திரும்பவும் நிற்குது அப்படின்னா ஏடிஎம்கே வெற்றி ரொம்ப சுலபமாக இருக்கும்.
அடுத்த தொகுதி காட்பாடி. DMK 37.02, ADMK 51.65, NTK 5.01, TVK 6.32. Duraimurugan அவர்களின் தொகுதி. போன வாட்டியே துண்டு ஜஸ்ட் மிஸ் ஆச்சு. எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா நான் வந்து என்னோட ஜேர்னி ஆரம்பிக்கும் போது ஷோலிங்கருக்கெல்லாம் முன்னாடி போகும்போது ஸ்ரீபெரும்புதூர்லாம் தாண்டி போயிட்டு இருக்கேன். எந்த இடத்துல நிறுத்தி பேசினாலும் துரைமுருகன் தோக்குறாரு, துரைமுருகன் தோக்குற, நீங்கள் அதிமுக இருந்தாங்க போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, ஒன்றும் பண்ணலங்க. இருந்தாலும் அவர் நம்பி என்ன வேணாலும் ஆயிடுச்சுங்க. யார் எவனையுமே முன்னுக்கு வரதை விட மாட்டேன்றாருங்க, ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேன்றாரு, ஒரு விஷயம் லெட்டர் கூட கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னாங்க. சரி, இங்கே வந்து தோப்பாரோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணேன், நான் நேராக அங்கேருந்து வந்து இந்த சோழிங்கநல்லூர், சோளிங்கர், அரக்கோணம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு அந்த சைடு வாணியம்பாடி, ஆம்பூர் எல்லாம் அங்கே பெண்ணகரம் வரைக்கும் போயிட்டு நான் திரும்பி வரும்போது நான் காட்பாடிக்குள்ளே போய் பார்க்கலாம்னு நினச்சிருந்தேன். எனக்கு டைம் இல்லை, ஃப்ளைட் டைம் ஆயிடுச்சு. அப்போ கோவிட் செகண்ட் வேவ். ஸோ அதனால நான் வந்து மோடக்குறிச்சியை வந்து சார்கிட்ட சொன்னேன், கோவில்பட்டியை சார்கிட்ட சொன்னேன், கோயம்புத்தூர் சவுத்தை சொன்னேன். காட்பாடி பற்றி நான் ஒரு டச் பண்ணிட்டு போயிடுவேன், எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ரிசல்ட் வர அன்னைக்கு பார்த்தா இவர் ஆல்மோஸ்ட் ட்ரெயிலிங்கு. நான் விட்டுட்டேனோ மிஸ் பண்ணிட்டேனோன்னு நினச்சேன். கடைசியாக 700 ஓட்டில் ஜெயிச்ச அப்புறம் தான் அப்பா நான் சொல்லாதது நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் இந்த வாட்டி கன்ஃபர்ம்டாக தலைவர் ஃபினிஷ்ட் ஃபினிஷ்ட். நிற்காரா நிற்பாரா நிற்க மாட்டாரான்னு சில பேர்லாம் கேட்க, நீங்களே சொன்னீங்க நிற்க மாட்டார் அப்படிங்க. நிற்பாருங்க, தோக்கணும்ல வாழ்க்கையில் ஒரு வாட்டி தோக்கத்தான் போகிறாரு.
எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது நம்ம இதுவரைக்கும் பார்த்ததில் எம்எல்ஏ மீதான ஆன்டி இன்கம்பன்சினால இப்படின்னு பார்த்துருக்கோம், கட்சியின் மீதான ஆன்டி இன்கம்பன்சினால இப்படின்னு பார்த்துருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஒரு குடும்பத்தின் மீதான ஆன்டி இன்கம்பன்சிங்கிறத தெரிவிக்கக்கூடிய தொகுதி இந்த காட்பாடி. துரைமுருகன் மட்டும் இல்லை, துரைமுருகன் மகன் எவ்வளோ போராடி ஜெயிச்சார்னு எல்லாருக்கும் தெரியும்ல. ஏன் அந்த ஒரு ஃபேமிலியை சார்ந்த ரெண்டு பேரும் இத்தனைக்கும் ப்ராமினன்ட் பர்சன்ஸ் ஏன் இவ்வளோ போராடுறாங்க? டோட்டலாக காட்பாடி அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அந்த குடும்பத்தின் மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இந்த தடவை நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த சர்வே இருக்கு, இது வந்து ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு மெசேஜை சொல்லுது. துரைமுருகன் நின்றால் தோற்று போவார், ஆனால் துரைமுருகன் நிற்பாரா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பொசிஷன் கீழே போயிட்டுருக்கு. பொன்முடிய கட்சியை விட்டு நீக்கினாங்க. நீக்கினதுக்கான உத்தரவில் சைன் பண்ணியிருக்க வேண்டியவர் பொதுச் செயலாளருங்கிற முறையில் துரைமுருகன், ஆனால் சைன் பண்ணது ஸ்டாலின். ஏன்னா ஊனமுற்றோர் பற்றி இவர் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசிட்டான்னு சொல்லிட்டு இவருக்கு உண்டான இதில் கையெழுத்து கூட போட விடலை. ஆக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே நோக்கி போயிட்டுருக்காரு. அதனால இந்த தடவை காட்பாடியில் இவர் நிற்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியலை, எப்படியோ. ஆனால் ஒன்று, ADMK தரப்பில் எல்லாரும் இப்போ கோயிலுக்கு போய் வேண்டிக்க வேண்டியது என்னென்னா, துரைமுருகன் எப்படியாவது போட்டியிடணும் அப்படிங்கிறதான். அப்படி வேண்டிக்கிட்டாங்கன்னா என்டிஏ கேண்டிடேட் திட்டவட்டமாக ஜெயிச்சிடலாம்.
அது ரிசல்ட் வரத்துக்கு வந்த உடனே அந்த ஒரு 4-5 நாள் இருந்ததுல ஸ்வேரிங் செரிமனிக்கு என்ன பேச்சு ஓடிட்டு இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் இவர் பிடபிள்யூடி மினிஸ்ட்ரி கிடையாது முடிவு பண்ணிட்டாங்க. எப்போதுமே பிடபிள்யூடி தான், 1989ல இவர் தான் பிடபிள்யூடி. இவர் ஸ்பீக்கராக கீழே நினச்சிருந்தாங்க. இவர் நேராக போய் ஸ்பீக்கரா நானா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கட்சிக்கே வர முடியாது, அறிவாலயத்துக்குள்ளே வர முடியாது ஸ்பீக்கரானா போய் அப்புறம் போட்டு ஏதோ வாட்டர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்பயே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் ஒருத்தர் தான் ஸ்டாலினை ஒரு ஒருமையில பேசக்கூடியவர் அந்த காலத்துல. தம்பி வெயிட் பண்ணுங்க, அப்போ அப்புறம் பார்க்கலாம் அப்படிம்பாரு. என்ன ஏன்னா அதனால தான் இப்போ மரியாதை யாருக்கெல்லாம் பாருங்க, செந்தில் பாலாஜிக்கு மரியாதை, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு மரியாதை, சேகர் பாபுக்கு மரியாதை, முத்துசாமிக்கு மரியாதை, KKSR ராமச்சந்திரனுக்கு மரியாதை. ஏன் இவங்கெல்லாம் திமுகவுலேருந்து வரல, அதிமுகவுலேருந்து திமுகவுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஸ்டாலின் பார்க்கறது வேற, துரைமுருகன் ஸ்டாலினை பார்க்கறது வேற. அந்த ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவரே ஸ்டாலினே நினைப்பார், நின்று தோக்கடிக்கணும் வந்தாலன்னு. என்ன சார்
ஓ, அப்படின்னா நின்றுவார்னு நினைக்கிறீங்க.
மிக்க சொல்லுவார் சார்.
சரி, அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு தொகுதி கூடுதலுங்க, காட்பாடி கூடுதலாக கிடைக்குது.
அடுத்த தொகுதி ராணிப்பேட். DMK 46.35, ADMK 44.18, NTK 1.97, TVK 7.50. ஒரு 2% வந்து DMK லீடிங்கில் இருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த ஒரு பெல்ட்டே என்னன்னு தெரியல, இது வந்து ஒரு பெக்யூலர் எலெக்ஷனாக இருக்குது. ஒரு பெல்ட் அப்படியே அதிமுக பக்கம் போகுது, அடுத்த பெல்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா அப்படியே திமுக பக்கம் போகுது. அந்த திமுக பக்கம் போகிற பெல்ட்லாம் பார்த்தீங்கன்னா TVK வந்து ஒரு 7, 6, 5 அந்த மாதிரிலாம் வாங்கும்போதெல்லாம் DMK போயிடுறாங்க. அதுதான் இங்கே நடக்குது ராணிப்பேட்டில். So Katpadi decisively in favour of ADMK, Ranipet edge to DMK.
எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து சீமானுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. பிலோ 2% இருக்குது, பிலோ 2% இருக்குது. அதுதான் இந்த எட்ஜுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். DMK எட்ஜு வரைக்கும் அவர் சொல்லிட்டார். இந்த எட்ஜுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் டிசிபர் பண்ணேன்னா அதில் சீமானுடைய ரொம்ப குறைவான வாக்குகள். சீமான் கூடுதலாக 2% தூக்கி இருந்தாருன்னு வைங்க, அது வந்து அநேகமாக இன் ஃபேவர் ஆஃப் ADMK tilt ஆகிரும். ஸோ ஆனால் வந்து இந்த டிஃப்ரென்ஸு ஒரு பெரிய டெசிசிவ் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க.
சீமான் வந்து அதிகமாக ஓட்டு வாங்கினா அது
ஒருவேளை மாறலாம், தெரியாது. இன்னும் 1 இயர் இருக்குது.
சார் விஜய் வந்து 7.5% வாங்கியிருக்காரு சார். விஜய் 7.5% வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு. இல்லை, விஜய் 7.5% 6% வாங்குறதுக்கு ருட்டீனாக நடக்கிறது. நம்ம எல்லா தொகுதியிலும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம்.
எல்லா தொகுதியிலையும் பார்க்குறோம்.
ஆனால் அன்யூஷுவலாக இருக்கிறது சீமான் வாங்கியிருக்கிற லோயஸ்ட்டு ஓட்டு.
இங்கே முதலியார் ஓட்டு அதிகம் இருக்கும், முஸ்லீம் ஓட்டு அதிகம் இருக்கும், வன்னியர் ஓட்டு அதிகம் இருக்கும், எல்லாமே காம்பினேஷன், நாயுடு ஓட்டு இருக்கும். ஸோ முதலியாருங்க அவ்வளோவா வந்து நாம் தமிழருக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்தது இல்லைங்க.
கிடையாது. பொதுவாக அப்பர் காஸ்ட்டு அது அவங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே இருக்காது.
அந்த கொடுக்கறதில்ல அவங்க இருக்காது.
அடுத்த தொகுதி Arcot. DMK 46.47, ADMK 44.15, NTK 3.36, TVK 6.03. எப்படி?
அகெயின் சேம் அந்த ஒரே பெல்ட் அப்படியே அப்படியே வருது. அங்கே 40 ஒரு 2% தான் எட்ஜு. அதே மாதிரி விஜயும் இப்படி கண்டெயின் ஆயிடுறாரு. விஜய் இங்கே பிக்கப் ஆக பிக்கப் ஆக பிக்கப் ஆக திமுகவுக்கு தோல்வி.
ஸோ ஒரே ஓட்டிங் பேட்டர்ன் தான் இங்கேயும் இதுவும் அட்ஜசன்ட் தொகுதியில்.
ஆமாம்.